Hello friends, welcome to cooking story. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா venpongal with கத்திரிக்காய் கொஸ்துங்க. ஆமாங்க, இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். வெண்பொங்கலுக்கு அரிசியை தனியாக இது போல் வடித்து எடுத்துக்கிறாங்க. அதாவது பச்சரிசி அரை மணி நேரம் ஊற விட்டு நம்ம சாதம் எப்படி வடிக்கிறோமோ அது போல் வடிக்கணுங்க. நல்லா பூத்து வெந்திருந்தால் போதும், ரொம்ப குழைய விடணும்னு அவசியம் இல்லை. பருப்பு வந்து அரிசியில் பாதி இல்லைன்னா கால்வாசி அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒன் is to டூன்ற அளவு தண்ணி வச்சு குக்கரில் சிம்மில் ரெண்டு விசில் போட்டு எடுத்துடுங்க. பருப்பு சூப்பராக வெந்துடும். சாதம் வெந்த உடனே இது போல் வடித்து எடுத்துக்கிட்டேங்க. நம்ம குக்கரில் வேக வச்ச பருப்பு இது போல் குழைய வெந்திருக்கும். இப்போ வடித்த சாதத்து கூட இந்த பருப்பையும் சேர்க்க போகிறேன். இது போல் தனித்தனியாக வேக வச்சு எடுத்து சேர்க்குறப்ப பொங்கல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இதை கலக்கி விட்டுக்குங்க. பொங்கலை நல்லா இது போல் கலந்துட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு நெய் விட்டு மிளகு, சீரகம், இஞ்சி, கறிவேப்பிலை, முந்திரி பருப்பு, பெருங்காயம் இது எல்லாம் தாளித்து அந்த வேக வச்ச பொங்கலில் சேர்த்துக்கணும். இப்போ கலை இதை நல்லா கிளறி விட்டுட்டா சூப்பரான பொங்கல் ரெடிங்க. பொங்கலுக்கு சைட் டிஷ்ஷாக கொஞ்சம் பச்சை பருப்பு நம்ம வேக வச்ச பாருங்கள், பொங்கலுக்கு பச்சை பருப்பு வச்சோம். அதே குக்கரில் மீண்டும் ஒரு கால் மாகாணி பச்சை பருப்பு போட்டுட்டு கத்திரிக்காய் கொஸ்துக்கு கத்திரிக்காவோட ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கணும். அதுக்காக கத்திரிக்காய் ஒரு நாலஞ்சு சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக் வெங்காயம் ரெண்டு, தக்காளி மூணு, பச்சை மிளகா மூணு. விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் கேரட் கொஞ்சோண்டு நான் போட்டிருக்கேன். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இது கூட மஞ்சத்தூள் சேர்த்து பூண்டு எல்லாம் சேர்த்து வேக வச்சு எடுக்கணுங்க.
குக்கரில் ஒரு மூணு விசில் போட்டு இது போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சதை மத்தால கூட கொஞ்சம் கடைஞ்சிக்குங்க. கடைஞ்சிட்டு வாணலில் எண்ணெய் விட்டு கடுகு சீரகம் தாளித்து இதில் கொட்டிட்டிங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் கொஸ்து ரெடிங்க. இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் இது போல் பொங்கலை. Okay friends, thanks for வாட்சிங். Bye friends. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.